அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பெரம்பலூர் மாவட்டத்தில் வெற்றி யாருக்கு? 1995ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்திலிருந்து பெரம்பலூர் மாவட்டம் பிரிக்கப்பட்டது. பின்பு பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து அரியலூர் மாவட்டம் தனியாக பிரிக்கப்பட்டது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களிலேயே மக்கள் தொகை குறைவான மாவட்டம், வளர்ச்சியில் பின்தங்கிய மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம். எனவேதான் பெரம்பலூர் மாவட்டத்தின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து அரியலூர் மாவட்டத்தை தனியாக பிரித்தார். மேலும் செல்வி ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பின்பு பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களை ஒருங்கிணைத்தார். மீண்டும் முதலமைச்சரானவுடன் கருணாநிதி பெரம்பலூர், அரியலூரை தனித்தனியாக பிரித்தார். இப்படி நீண்ட வரலாறை கொண்ட பெரம்பலூர் மாவட்டத்தில் 2 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. ஒன்று பெரம்பலூர், மற்றொன்று குன்னம். பெரம்பலூர் மாவட்டத்தை தெரிந்து கொண்டு பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள சட்டப்பேரவை தொகுதிகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். பெரம்பலூர் மாவட்டத்தின் பரப்பளவு 1752 சதுர கிலோமீட்டர். 2011ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட கருத்து கணிப்பின் அடிப்படையில் பெரம்பலூர் மாவட்டத்தின் மக்கள் தொகை 5,65,223 ஆகும். பெரம்பலூர் மாவட்டத்தில் பெரம்பலூர் மட்டுமே நகராட்சியாக உள்ளது. மேலும் 4 பேரூராட்சிகள், 4 வட்டங்கள் பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் 93% இந்துக்களும், 1.6% கிறிஸ்துவர்களும், 5.1% இஸ்லாமியர்களும் வசித்து வருகிறார்கள். பெரம்பலூர் மாவட்டத்தில் 29.4% பட்டியலின மக்கள் பெரும்பான்மையாக வசித்து வருகிறார்கள். இவர்களை தொடர்ந்து இங்கு உடையார்கள், வன்னியர்கள், முக்குலத்தோர், முத்தரையர்கள், மூப்பனார்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். இவர்கள்தான் இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாகவும் இருந்து வருகிறார்கள். பெரம்பலூர் மாவட்டத்தில் 2 சட்டப்பேரவை தொகுதி, ஒரு பாராளுமன்ற தொகுதி இடம்பெற்றுள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் 2 சட்டப்பேரவை தொகுதிகள் இருந்தாலும் கூட குன்னம் தொகுதி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இணைக்கப்பட்டுள்ளது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதி மட்டுமே இணைக்கப்பட்டுள்ளது. மற்ற தொகுதிகள் திருச்சியிலிருந்து இணைக்கப்பட்டுள்ளது. பெரம்பலூர் சட்டப்பேரவை தொகுதி திமுகவின் சார்பில் மா. பிரபாகரன் அவர்கள் போட்டியிட்டு 1,21,822 வாக்குகளை பெற்றுள்ளார். இவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளரை காட்டிலும் 31,040 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிகமாக பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுகவின் சார்பில் இரா தமிழ்ச்செல்வன் அவர்கள் 90,842 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மு. மகேஸ்வரி அவர்கள் 8,673 வாக்குகளை பெற்றிருந்தார். குன்னம் சட்டப்பேரவை தொகுதி. குன்னம் சட்டப்பேரவை தொகுதியில் திமுகவின் சார்பில் ச.சி. சிவசங்கர், தற்பொழுதைய போக்குவரத்து துறை அமைச்சர், 1,03,922 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் ராமச்சந்திரன் 97,593 வாக்குகளை பெற்றிருந்தார். சிவசங்கர் அவர்கள் 6,329 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பி. அருள் 9,354 வாக்குகளையும், அமமுக வேட்பாளர் எஸ். கார்த்திகேயன் 2,118 வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள இரு சட்டப்பேரவை தொகுதிகளிலும் வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது பெரும்பாலும் பட்டியலின மக்களும் வன்னியர் இன மக்களுமாகவே இருந்து வருகிறார்கள். பெரம்பலூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் இங்குள்ள 2 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்று அசத்தியுள்ளது. ஒரு தொகுதியில் 30,000த்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார்கள். இதேபோன்று இறுதியாக நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுதும் குன்னம் தொகுதி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வருகிறது. குன்னம் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட கார்த்தியாயினியை விட அதிக வாக்குகளை பெற்றிருந்தார். இதேபோன்று பெரம்பலூர் தொகுதி பெரம்பலூர் சட்டப்பேரவை தொகுதியில் அடங்கியுள்ளது. இங்கு KN நேருவின் மகனான அருண் நேரு அவர்கள் போட்டியிட்டிருந்தார். பெரம்பலூர் தொகுதியிலும் திமுக அதிமுக வேட்பாளரை விட அதிக வாக்குகளை பெற்றிருந்தது. இப்படி பார்க்கும் பொழுது 2021 மற்றும் 2024 என்ற
சட்டமன்ற தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலிலும்
அதிமுகவை காட்டிலும் திமுக கணிசமான வாக்குகளை பெற்றுள்ளது. மேலும் வரும் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகளும் போட்டியிட உள்ளதால் போட்டி என்பது மிக கடுமையாக இருந்தாலும் கூட இந்த இரு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.